அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். அம்மாபாளையத்தில் Perambalur லேருந்து பதினாலு கிலோமீட்ரு துறையூர் ரோடு, துறையூர் நாமக்கல் ரோட்டில் நம்ம கடை. Perambalur லேருந்து பதினாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. துறையூர் நாமக்கல் போகிற வழியில் அம்மாபாளையம் இறங்கி ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா முதல் வீதி கேபிள் ஆஃபீஸு பக்கத்தில் முதல் வீதி கண்ணையா டெய்லர் இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர்னு வெளியே போர்டு போட்டிருக்கோம். இப்போ கலெக்ஷன் புதுசு புதுசு தீபாவளி கலெக்ஷன் புதுசு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பசங்களுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்களுக்கு சாக்ஸு எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்கள், கலர் கலராக இருக்குது பாருங்கள். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது. அதுலேயே மூணு சைஸ் இருக்குது. எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு பசங்க வரைக்கும் இருக்குது. அந்த காட்டிடுறேன். இது கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு போடுறது. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பெரிய பசங்களுக்கு போடுறதுங்க. எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி தாங்க. இந்த மாடலுக்கு தான் காசு. இந்த மாடலுக்கு ஒன் ஃபிஃப்டி நல்லாயிருக்கும், டிசைனாக இருக்கும், யூத்தாக இருக்கும், பசங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த சைஸ் சின்ன சைஸ், சின்ன பசங்க போடுறது அஞ்சு ஆறு ஏழு, அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு போடலாம். அதே ஒன் ஃபிஃப்டி தான். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க போடுற சாக்ஸு ஹெவியாக இருக்கும். இதோட விலை வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. இரநூத்தி நாற்பது ரூபான்னு நினைக்காதீங்க, உழைக்கும் ஹெவியானது. ஜீன்ஸு சின்ன பசங்க போடலாம். பத்து பன்னெண்டு வயசு பதினாலு வயசு வரைக்கும் போடலாம். ரொம்ப அடுத்த வயசு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட்டு வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு நாலு வயசு பத்து வயசு வரைக்கும் போடலாம். இதோட விலை நூற்றி முப்பது ரூபா. பாருங்கள், ஹெவியான டிஷர்ட்டு. இது அதை விட கொஞ்சம் பெருசு. இது அதை விட கொஞ்சம் பெருசு, நூற்றி முப்பது ரூபா. இது நூற்றி நாற்பது ரூபா. அதை விட இது கொஞ்சம் பெருசு, பெரிய சைஸு, பசங்களுக்கு தான். இது அதை விட பெரிய சைஸு, பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு வயசு பசங்களுக்கு. இது அதை விட பெரிய சைஸு, பதினேழு பதினாறு வயசு வரைக்கும் போடலாம். நூற்றி நாற்பது ரூபா தாங்க ஒரு டிஷர்ட்டு. நூற்றி நாற்பது ரூபா தாங்க. ஹெவியான டிஷர்ட்டுங்க. இது மீடியம், ஒரு பன்னெண்டு வயசு பத்து வயசு போடுறது. இது பத்து வயசு பன்னெண்டு வயசு போடுறது பசங்களுக்கு. இது வந்து நூற்றி இருபது ரூபாங்க ஒரு டிஷர்ட்டு, நூற்றி இருபது ரூபா.
தீபாவளி கலெக்ஷன் இது. நீங்கள் கடைக்கு வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஐயா.